ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், RCB பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அஃபிஷியலாக வந்து எலிமினேட் வந்து ஆகலை. PLAYOFF வாய்ப்பை வந்து தக்க வச்சிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து குஜராத்தை வந்து வீட்டுக்கு அனுப்புகிற ஒரு வேலையும் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து RCB வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு 14 வருஷத்துக்கு பிறகு 200க்கு மேலே டார்கெட் இருக்கிறப்ப RCB first டைமாக 2010க்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அதை வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ RCBனால பாயிண்ட்ஸ் டேபிளில் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் நடந்திருக்கு, யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, யாருக்கு வாய்ப்பு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். குஜராத்துக்கும் RCBக்கும் இடையே நடந்த போட்டி 200க்கு மேலே டார்கெட் வந்து இருந்தப்ப பார்த்தீங்கன்னா அதை வந்து 16 ஓவர்லேயே வந்து RCB வந்து சேஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு ஃபாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 200 வந்து அடிச்சுட்டாங்க. அதற்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்னா will jack இவர் தான். ஏன்னா இவர் வந்து படுபயங்கரமாக ஆடி 41 பந்தில் செஞ்சுரி வந்து போட்டிருப்பாரு. அதில் அவர் 50 போடுறதுக்கு 31 பால் எடுத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அடுத்த 10 பந்தில் 50லேருந்து 100 அதை வந்து கன்வெர்ட் பண்ணிட்டார். டோட்டலாக 41 பந்தில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அவருடைய அதிரடியான ஆட்டம் தான். இன்னொரு புறம் வந்து நம்ம கிங் கோலி 44 பந்தில் 70 ரன்கள், 6 4 3 6. ஒரு புறம் வந்து கோலியோட ஸ்ட்ரைக் ரேட் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் virat kohli மேட்சுக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 150 ப்ளஸ் ஸ்ட்ரைக் ரேட்டோட தான் ஆடிட்டு இருக்காரு. அவர் இது வந்து ஓப்பனிங்கில் இது வந்து போதும்னு வச்சுக்கோங்க. ஆப்போனண்ட்டில் ரோஹிட்டோ வேற யாரோ ஒரு பிளேயரோ அது அடிச்சு ஆடுறப்ப கோலி வந்து ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி இந்த மாதிரி ஆடினாலே வந்து அது டீமுக்கு வந்து செம ப்ளஸ்ஸாக வந்திருக்கும். அப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா RCB 201 அப்படிங்கிற டோட்டலை சேஸ் பண்ணியிருக்காங்க ரொம்ப கம்மியான ஓவரில். அதுலேயும் வந்து அந்த will jack வந்து கடைசி 2 ஓவர், அதாவது 15வது ஓவர் மற்றும் 16வது ஓவர், 2 ஓவர்லையும் பார்த்தீங்கன்னா 29 ரன்கள் வந்து சேர்த்திருப்பாரு. ரஷீத் கான்லாம் 4 ஓவர் போட்டு 50 ப்ளஸ் ரன்களை வந்து இந்த கேமில் கொடுத்துருக்காரு. ஒரு விக்கெட் கூட பார்த்தீங்கன்னா ரஷீத் கான் வந்து எடுக்கல. இப்போ வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் நடந்திருக்கு, RCB வந்து டெவலப் ஆகி மேலே வந்திருக்காங்களா அப்படின்னா அதில் சேஞ்ச் நடக்கல. இப்போதைக்கு 10வது இடத்துல RCB வந்து இருக்காங்க. அவங்க வந்து 6 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. மும்பையும் RCBயும் இப்போ வந்து சேம் பாயிண்ட்ஸில் இருக்காங்க. என்ன மும்பை 9 கேமில் 6 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. RCB 10 game ஆடி 6 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. மைனஸில் தான் வந்திருக்காங்க. மைனஸ் 0.415 வந்து இருக்காங்க. இன்னும் அடுத்து வந்து RCBக்கு ஒரு 4 கேம் இருக்குது. அந்த 4 கேம்லையும் இந்த மாதிரி ஒரு மரண காட்டு காட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ரன் ரேட் ப்ளஸுக்கு வந்துடும். இன்னொரு புறம் அடுத்து நடக்க போகிற 4 கேம்லையும் வந்து ஜெயிச்சு RCB வந்து அஃபிஷியலாக எலிமினேட் ஆகலை. RCB PLAYOFF போகணும்னா அடுத்து நடக்க போகிற 4 கேமில் ஜெயிக்கணும். இன்னொரு புறம் ராஜஸ்தான் வந்து அடுத்து நடக்க போகிற எல்லா கேம்லையும் மற்ற அணிகளை அடித்து காலி பண்ணணும். ராஜஸ்தான் ஒரு 2 அணிகள் 20 ப்ளஸ் ரன் பாயிண்ட்ஸுக்கு வந்து போகணும். அப்போ அந்த மாதிரி நடந்துச்சுன்னா ரன் ரேட் அடிப்படையில் 2-3 அணிகள் 14 பாயிண்ட்ஸ் வாங்கியிருப்பாங்க. அப்போ ரன் ரேட்டில் யார் ப்ளஸில் இருக்கணும். அப்போ வந்து RCB 4 கேமில் ஜெயிச்சா மட்டும் பத்தாது, ரன் ரேட்டையும் மெயின்டைன் பண்ணாங்கன்னா மட்டும்தான் அவங்களால போக முடியும். இன்னொரு புறம் வந்து குஜராத் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு 7வது இடத்துல வந்து இருக்காங்க. 10 கேம்ல ஆடி 8 பாயிண்ட்ஸ் மட்டும் வந்து வாங்கியிருக்காங்க. அப்போ வந்து குஜராத்தை சிக்கலில் மாட்டி விட்டுருக்காங்க RCB. இந்த கேமில் வந்து குஜராத் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா குஜராத்தும் 10 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கியிருப்பாங்க. அப்போ அந்த 10 பாயிண்ட்ஸ் வாங்கின கிளப்பில் வந்து குஜராத்தும் இணைஞ்சிருப்பாங்க. இப்போதைக்கு KKR, SRH, Lucknow, Delhi இவங்கெல்லாம் 10 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. இவங்களோட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் வந்து CSKவுக்கு மேலே போயிருந்திருக்கலாம். அப்போ குஜராத் வந்து PLAYOFF போவதற்கான வாய்ப்பு வந்து டோட்டலாக RCB வந்து அடித்து காலி பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை RCB ஆரம்பத்துலேருந்து கொடுத்துருந்துருக்கலாம். பட்டு காலம் போன கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு பயங்கரமான பர்ஃபார்மன்ஸாக RCB வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீண்ட நாளைக்கு பிறகு பயங்கரமாக ஆடி ஜெயிச்சது RCB ஃபேன்ஸுக்கு வந்து செம்ம உற்சாகத்தை வந்து கொடுத்துருக்கும். நன்றி.